சார், rathnam யாரு? ஹரியோட இன்னொரு ரெப்ளிகாவா இல்ல சொசைட்டில rathnam யாரு?
ரிப்ளிகாலாம் என்னோட ரிப்ளிகாலாம் அப்படி கிடையாது. நான் யோசிக்கிற கேரக்டர் தான். நமக்கு வந்து ஒரு திடீர்னு ரோட்டில் ஒரு விஷயம் வரும்போது போய் அடிக்கணும்னு தோணும் தெரியுமா?
ம். ம்.
அதை நம்ம செய்ய முடியாது, யாருமே அதை செய்ய வேணாம்.
ஆமா. ஆமா.
அதை வந்து ஒரு சினிமாவில் வந்து ஒரு ஹீரோவை வச்சு நம்ம செஞ்சு அது வந்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அந்த வாய்ப்பில் வந்து அந்த ஹீரோவுக்கு ஒரு கேரக்டரைசேஷன், அது நம்ம கோவத்தை அந்த ஹீரோ மேலே ஏற்றி அவங்க மூலமாக நம்ம சாதிச்சுக்கிறோம், அவ்வளோதான். அது எண்ட் ஆஃப் the ஃபைட்டை எடிட் பண்ணி பார்க்கும்போது நல்லா அது வந்து திருப்தியாக வந்ததுன்னா இப்போ நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, உன்னை இந்த மாதிரி தப்பு பண்ணவனை நல்லா நொறுக்கி எடுத்தான்டா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வித்தியாச வித்தியாசமாக மக்கள் கெட்டு போய் கிடக்குறோம். எல்லாரும் சேர்த்து தான் சொல்லணும், என்னையும் சேர்த்து தான் சொல்லணும். நான் ஒரு இடத்துல பார்க் பண்ணால் அதான் கரெக்டான இடம்னு எனக்கு ஒரு இடம், நான் இன்னொருத்தர் பார்க் பண்ணால் அவன் தப்பாக பண்ணுறான்னு ஒரு ஜடம். இந்த மாதிரி இப்படி இப்படி வந்து எல்லாரும் மனசும் வந்து ஒரு கசா முசாபி தான். 60% எல்லாம் கெட்டு போயிட்டோம். ஒரு 40% மக்களால் தான் நாடு நல்லா போயிட்டுருக்குது. ஸோ இப்போ இந்த 60% கெட்டு போச்சு சொல்கிறதோட ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி கிடக்குறோம், எது கரெக்டு தப்புன்னு.
கன்ஃபியூஸ் ஆயிடும்.
ஏன்னா நைட்டு 12 மணிக்கு சிக்னல் பகலில் 12 மணிக்கு ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்குது.
ம்.
அவன் நிற்க தோணுமா சொல்லுங்கள்? நான் வேணும்னே நிற்பேன்.
ஆமா.
ஏன்னா நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ஜாபில் இருக்கிறதுனால, எனக்கு வந்து சினிமாவில் இருக்கிறதுனால எனக்கு அதை தாண்டி போகணுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப உறுத்தும். ஏன்னா நான் நியாயம் நிறைய பேசுகிறேன்ல, நியாயமாக டைலாக் நிறைய எழுதுறதுனால சேர்றா விட்ற, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை வந்து டைமிங்கையும் குறைக்க தெரியாது, அதை வந்து ஆரஞ்சு பண்ண மாட்டாங்க.
ம்.
நம்ம கவர்மெண்ட்டுனா நான் சொல்கிறது வந்து இது வந்து அதிகாரிகள்கிட்ட வருது.
புரியுது.
இதை வந்து வந்து அரசாங்கம் ஒன்று அதிகாரிகள் பண்ண வேண்டிய விஷயங்களை சொல்கிறான். ஏன்னா அதிகாரிகள் தானே எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. உடனே நீ வந்து வந்து நான் ஒரு அரசியல்வாதியை குறை சொல்கிறேன் அதை அப்படியே நினச்சிக்கோண்ணா.
புரியுது.
இது வந்து காலகாலமாக 40 வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்க கூத்து தான் அது.
புரியுது. ஆமா.
அது வந்து ஒரு night okay after 10 o'clock ஒரு சிக்னலில் வந்து 40 செகண்ட்ஸ் நிற்கணும், ஒரு பர்டிகுலர் சிக்னல். நான் ஒரு இதை டீட்டெயிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நைட்டு 10 மணிக்கு மேலே அது 20 செகண்டாக மாறணும். அது அப்போ என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு 2 நாள் கழித்து நமக்கு இது இன்னும் 20 செகண்ட்ஸில் அது போயிடும் அந்த சிக்னல்.
ம். ஆ.
ஸோ நம்ம வண்டி வருதா வரல நின்று போகலான்ற அந்த மன இது வரும்.
ஆ.
எப்போவுமே அது 40 ஒரு வண்டி வரல நான் ஏன்டா சும்மா நின்றுட்டு இருக்கணுன்ற மூடு அவங்களுக்கு வந்துடுது.
ஆ.
நான் என்ன பண்ணுவேன்னா சினிமாக்கெல்லாம் போயிட்டு சத்தியம் தேட்டர் போயிட்டு வருவோம். வரும்போது கோடம்பாக்கம் சிக்னலில் எவனும் மதிக்க மாட்டான்.
ஆமா.
நான் என்ன என் பசங்க வந்து நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னா ராங் சிக்னலில் கரெக்டாக நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நான் நிற்பேன். நிற்கும் போது நிறைய பேர் நிற்காம நிற்காம போவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் நிற்பாங்க தெரியுமா, அப்போ நாங்கள் உள்ளே கிளாப் பண்ணிப்போம். இப்போ நம்ம நின்னனால இன்னொருத்தர் வந்து நிற்கிறாரு, இதுதான் நமக்கு சக்ஸஸ். இவ்வளோ நேரம் நம்ம நின்னதுக்கு ஒரு 2 வண்டியை நிறுத்திட்டோம். ஸோ இவங்க வந்து ஃபர்தர் சிக்னல்ஸில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலமாக அது டெவலப் ஆகிடும். ஆனால் அந்த கோவம் மட்டும் அடங்க மாட்டேங்குது நமக்கு. எந்த கோவம்? அந்த சிக்னல் வந்து நைட்டு வந்து டைமிங்கை குறைக்கணும், இல்லைன்னா நீ ஆரஞ்சு சிக்னல் போட்டு சிக்னல் ஆஃப் பண்ணணும். ஆரஞ்சு சிக்னல்லாம் எல்லாருமே நின்று பார்த்துட்டு போகணும்.
ஆ.
அந்த டிசிப்ளின் நமக்கு வரணும். அவங்களுக்கு அந்த ஆரஞ்சு சிக்னல் கரெக்டாக போடுற அளவுக்கு, அந்த பிளிங்க் ஆகிற அளவுக்கு போடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் வரணும் அதிகாரிகளுக்கு.
ஆமா.
இது எதுவுமே மேட்ச் ஆகாமல் குழம்பி போய் கிடக்குறோம். இந்த குழப்பத்துல இருந்து தான் இந்த கதையே வருது கோவத்தில்.
அந்த வந்து வெட்டி வெட்டி அடிக்கணும் அப்படின்ட்டு.
அந்த கோவத்தில் தான் சொல்கிறேன். நீ வந்து இருக்கிறது 20 அடி ரோடு, வண்டியோட அகலம் வந்து 6 அடி, ஆனால் பார்க்கிங் எதிர்த்து 8 அடி தேவை. இந்த பக்கம் ஒரு 1.25 அடி வேணும், அந்த பக்கம் 1 அடி வேணும், இதெல்லாம் சேர்த்தா 8 அடி. 8 8 16 அடி போச்சுன்னா நடுவில் 4 அடிக்கு பைக் தான் போக முடியும்.
ஆமா,
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு போனேன். இப்படி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு பேஷண்ட்டை வந்து ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாமல் அங்கேருந்து துணியில் போட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு. இந்த மாதிரி ரோட்டில் ஃபுல்லாக வண்டி போட்டுடுறாங்க. வண்டி ரோடு நம்ம போடுறதுக்கு தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு எத்திக்ஸ் இருக்கணும்ல. இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த திமிரு பிடிச்ச கூட்டம் தான் அதெல்லாம் பண்ணுது. இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஏமாளியான இருக்க கூட இதை கேட்க முடியாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி கடந்து போயிடுறாங்க.
கடந்து போயிடுறாங்க.
நம்ம rathnam என்ன பண்ணுறான், கோவத்தில் சொல்லி பார்த்தான் கேட்கல, பேசி பார்த்தான் மதிக்கலை, நைட்டோ நைட்டோ மொத்த வண்டி அடிச்சு உடச்சிட்டான். என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ண தானே, 15 நாள் உள்ளே போகிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு டேரிங் ஒரு கேரக்டர். ஏன்னா இவனுங்களுக்கெல்லாம் வந்து சொன்னால் இவனுக்கு மண்டையில் ஏறாது, அடிச்சு உடச்சிட வேண்டியதுதான். எவனோ ஒருத்தர் ஒரு பொண்ணை வந்து வந்து அசிங்கப்படுத்தினா போய் கையை உடச்சிடணும் அவனை, அதுக்கப்புறம் நம்மளை பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவனை என்ன பொறுக்கிம்பாங்க, ரவுடிம்பாங்க, போலீஸில் வச்சு உதைப்பாங்க, பரவாயில்ல. ஆனால் நான் அது வந்து அதுக்காக போயிட்டு நான் போய் சும்மா போய் என்ன காரணம்னு கேட்டுட்டு இருக்க ஆள் கிடையாது. மௌனம் உனக்கெல்லாம் கையை உடச்சாருன்னா நீ எல்லாம் திருந்தனி கோவப்படுற ஆள். இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
புரியுது.
இப்படி ஒரு கோவப்பட்டு கோவப்பட்டு வந்து அவன் ஒரு எந்தெந்த பிரச்சனையை டீல் பண்ணுறாரு.
சமூகத்துல நிறைய பேர் கோவத்தோட இருக்காங்க, ஆனா கடந்து போயிடுறாங்க. கடந்து போகாம இறங்கி வேலை செய்யறாள் தான் rathnam.
எஸ், கடந்து போக முடியாமல் கடந்து இது பண்ணுறது தான் அவரோட
அப்படிதான். அதனாலதான் நீங்க வந்து இந்த படத்துல சோசியல் இஷ்யூஸும் இருக்கு, பொலிட்டிக்கலும் இருக்கு. ஒரு சென்சிட்டிவான டாபிக் வைக்கிறதுனால தான் இந்த ட்ரெய்லரோட ஃபினிஷிங்ல பாத்தீங்கன்னா போலீஸ் மெடல் கொடுக்கணும்னா நம்ம ரத்னத்தை தான் மெடல் கொடுக்கணும்ன்ற மாதிரி ஒரு டைலாக் இருக்கு. அதுக்கு என்ன ரீசன்?
அது ரீசன் நீங்கள் படத்தில் பார்த்துருங்க.
பொதுவாகவே சார்
அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. Let them discuss, வரட்டும் சார், அவங்களும் ஒரு ஐடியாவோட வரட்டும், அவங்க ஐடியாவும் படமும் மேட்ச் ஆகுதானே மக்கள் ஒரு த்ரில்லு தானே. நம்ம ஒரு படம் இந்த படம் இப்படி இருக்கும்னு நினச்சி வருவோம், அதே மாதிரி இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
கரெக்ட்.
இல்லாமல் உள்டா டேய் நம்ம இது நினச்சி இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு அதை விட்டுருவோமே, அதை நம்ம உடச்சி விடுவோமே.
நீங்க ஒரு விஷயம் முன்னாடி சொன்னீங்க, தெரியாத விஷயத்த தகவலா சொல்றதை விட தெரிஞ்ச விஷயத்த டிஃப்ரெண்டா சொன்னாதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னீங்க.
இல்லை, அது என்ன, இந்த நிறைய மீம்ஸ்லாம் பார்ப்பேன் நான், அந்த வலைப்பேச்சு அது இது விஷயங்கள். அதில் வந்து புது கருத்துன்னுலாம் எதுவுமே இருக்காது. முன்னாடி கல்கண்டுன்னு ஒரு புக் இருக்கும் தெரியுமா?
ஆமா,
அந்த புக்கில் வந்து நிறையா தகவல் புது புது தகவலாக இருக்கும்.
துடுக்கு. ஆமா.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட். அதுதான், ஓ ஜப்பானில் வந்து இப்படி ஒன்று இருக்கா, இப்படி ஒரு புல்லட் ட்ரெயின் இருக்கா அந்த காலத்தில், இன்னும் பாரிஸில் வந்து இப்படி ஒரு ஈஃபில் டவர் இருக்கா, ஏதோ இந்த மாதிரி பொது விஷயங்கள் நிறையா, இல்லை எங்கேயா நடந்த விஷயங்கள், சம்பவங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் இப்போ இருக்கிற வலைப்பேச்சு வந்து தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துறது தான் நிறையா இருக்குது. புது தகவல்ன்றது ரொம்ப 10% தான் இருக்குது. அந்த 90% தெரிஞ்ச விஷயங்களாக இருக்குது நமக்கு. ஆனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. என்னென்னா, ஆமாம்ல நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம்ல, இப்படி ஒன்று இருக்குல்லன்னு ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம சினிமாவில் சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது.
டிராஃபிக்கில் வந்து ஒழுங்காக நின்று போகணுன்றது ஒன்றும் தெரியாத விஷயங்கள். நம்ம எப்படி அதை சொல்கிறோன்ற இன்ட்ரெஸ்ட் தான் அங்கே. அதுதான், அது புது தகவல் கிடையாது, தெரிஞ்ச தகவல், அதை வேறு மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சப்போஸ் அந்த பூஜையில் வந்து ஹீரோ கிட்ட வந்து ஹீரோயின் கேட்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ அவங்களுக்கு வந்து இவர் தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது பிடிக்காது. எந்த பொண்ணுக்குமே வந்து தன்னோட ஃப்ரெண்டோ லவ்வரோ ஹஸ்பண்டோ ஒரு கெட்ட பழக்கம் வச்சுருக்கிறது கண்டிப்பாக பிடிக்காது. ஆனால் நம்ம லவ் பண்ணுறோன்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு, அது என்ன அந்த அந்த ஒரு கிரிப்பை வச்சுக்கிட்டு வாடவர் அந்த இதை வச்சுக்கிட்டு அவரை வந்து ரூல் பண்ணுன்றதும் அவளுக்கு பிடிக்காது. ஏன்னா நான் லவ் பண்ணுன்றதுக்காக நான் உடனே உன்னோட உரிமை எல்லாத்துலையும் தலையிடணுமான்னு நினச்சிடக்கூடாதுன்னு. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எத்தனை சிகரெட் ஒரு நாளைக்கு பிடிக்கிற, எவ்வளோ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி அடிக்கிற கேட்டு, நீ சொல்கிற பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது இதெல்லாம், இது எப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் பிரச்சனை இல்லை, இதை விட்டு அதிகமாக போனால் தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. இவருக்கு அது சுருன்னு உரைக்கும். இப்போ என்னென்னா, அவளுக்கு நம்ம பிடிக்கிறது வேணான்னு தோணுது, ஆனால் சொன்னால் மரியாதையாக இருக்காது, அந்த அதனால் இப்படி வேறு மாதிரி இன்டெரக்டாக சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பொண்ணுக்கே இவ்வளோ வலி இருக்குன்னா அப்போ என் அம்மாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும் என்ன நினச்சி, ஏன்னா நான் கெட்ட பழக்கம் வச்சுருக்கேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி, எல்லாம் தேவையா நமக்கு, விட்டுறலாம்ல இப்படின்னு, அது கூட நான் விட்டுறேன் இன்றைக்கி திருந்திடுறேன் அப்படி இல்லாமல் வேறு இதில் என்னென்னா அந்த பொண்ணோட அப்ரோச் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீ பிடிக்க வேணான்னு சொல்ல, ஆனால் இந்த அளவை மாறாமல் வச்சுக்கோன்னு ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து அந்த விஷயங்களை வந்து என்ன டைரெக்டாக மூஞ்சில் போய் குத்துற மாதிரி சொல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கொண்டு போகிற விஷயமா நான் பார்க்குறேன்.
அது உங்களோட பிளஸ்ன்றது வந்து எல்லாருமே சொல்றாங்க. உங்களோட டைலாக் வந்து ஒரு லைன்ல இருந்தாலும் அது இம்பாக்ட் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு படத்துல கூட நீங்க சொல்லிருப்பீங்க, காயப்பட்டவனுக்கு அது ஆறுற வரைக்கும் தான் வலி, ஆனா காயப்படுத்துறவனுக்கு ஆயுஸ் ஃபுல்லா வலின்றது ஒரு லைன் தான் கேட்கும் போது, ஆனா அதை ஃபீல் பண்ணும்போது அதோட இம்பாக்ட் ஜாஸ்தி.
ஆமாம்,
இது எப்படி உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகுது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்?
இல்லை எனக்கு அந்த சீன்லாம் எழுதும்போதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. ஏன்னா ஜஸ்ட் எந்த தப்பும் பண்ணாத ஒருத்தன், இவனும் வந்து அவனை எதுவும் காயப்படுத்தணும்னு நினைக்கவே இல்லை. அவன் ஒரு கெட்டவனை நோக்கி பாயிறான், அது ஒரு நல்லவன் கை போயிடுச்சுன்ற வழியில் இவன் துடிச்சு தான் கிடப்பான். வாழ்க்கை ஃபுல்லாகவே அவன் வந்து ரணமாயிடுவான். அவன் அதாவது காயப்படுத்துகிறவனோட பெயின் வந்து, அதுவும் அந்த கேரக்டர் இடது கையில் சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு மனசு வலிக்குதுன்னு அழும்போது, அது வந்து உண்மையிலே ஒரு நல்லவன் வந்து தப்பு பண்ணிட்டா அப்படி தான் குமுறுவான். தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். ஆனால் ஒரு நல்லவன் தப்பு பண்ணதுக்கும் ஒரு கெட்டவன் தப்பு பண்ணதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். அதுவும் இந்த படத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் காசுக்காக கண்டதையும் பண்ணுற பொறுக்கி கிடையாது, கொள்கைக்காக ஏதோ ஒன்று பண்ணுற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவார் அவர். அந்த டைலாக் அங்கே படத்தில் பார்த்துக்கிட்டு. ஏன்னா எனக்கு நான் வந்து அதே கேரக்டர் அந்த மாதிரி தான் எதாவது பண்ணுவேன். ஆனால் நான் காசுக்காக பண்ணல, பொறுக்கி மாதிரி வந்து எனக்கு ஒரு காசுக்காக வந்து ஏதோ ஒரு கொள்கை இல்லாமல் சுற்றுற ஆள் கிடையாது நான் அப்படின்னு விஷயங்கள் அந்த மாதிரி ஆள் அவர். அதுதான் அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு வந்து வலிக்கும். நம்ம இந்த தப்பு, ஐயோ நம்ம பண்ண ஒரு செயல் வந்து ஒருத்தரை பாதிச்சிருச்சுன்றது யாரும் தாங்க முடியாது.
கரெக்ட்.
நல்ல மனசோடு இருக்கிறவங்க, யதார்த்தமாக வாழ்கிறவங்களால அது தாங்க முடியாது. அடுத்தவங்க ஹர்ட் ஆனால் அவங்களுக்கு வந்து அதை வெளியே ரிஃப்ளெக்ட்லாம் பண்ணி ஐயோ எல்லாம் அழலாம் மாட்டாங்க. ஆனால் உள்ள அவங்களால தாங்க, அவங்களுக்கு தூக்கம் வராது.
தூக்குறது.
அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த விஷயம். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்னால் அந்த இது நடந்து போச்சு அது. ஆனால் மனசுக்குள்ளே வலிக்கும். அந்த வலியை தான் நம்ம ஹீரோ வாயிலாக சொல்லியிருப்போம்.
பொதுவா உங்களோட படத்தோட இந்த 17 படத்தோட ஹீரோஸ், இந்த 17 இன்னும் பார்க்கல மக்கள், இந்த 16 படத்தோட ஹீரோஸ் வந்து பேசிக்கலாவே ஒரு இன்டெலிஜென்ஸ் பிரில்லியன்ஸாவே இருக்கிற மாதிரி தான் நீங்க கேரக்டரைசேஷன் பண்றீங்க.
ம்
பிளஸ் ஒரு கால்குலேஷன், இங்கிருந்து போனா இப்படி இது இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கால்குலேட்டிவ் பிளஸ் இன்டெலிஜென்ஸாவே தான் காமிக்கிறீங்க.
ம்
அது வந்து பர்பஸா ஒரு பாசிட்டிவா இருக்கணுன்றதுக்காக பண்ண விஷயமா, இல்ல அந்த கதையில அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குதா?
அது பர்பஸாக பண்ண மாட்டேன் நான். பட் ஒரு கதை எழுதும்போது ஒரு யோசிக்கும் போதே நம்ம வந்து அந்த கேரக்டர் வந்து நெளிவு சுழிவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவனாகவே தான் வருது. அது என்னன்னே தெரில. அது அதுக்கப்புறம் நம்மளோட அறிவாளித்தனத்தெல்லாம் அது மேலே ஏற்றிடுறோம் எல்லா விஷயத்துலையும். உலக ஞானம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆக்கி விட்டுறோம் நம்மளை. அதனால வந்து இதெல்லாம் எனக்கு தெரியும்டா, அங்கேருந்து போனால் இங்கேருந்து போனால் 10 நிமிஷம், இங்கே போனால் 3 நிமிஷம், இங்கே வந்தால் 4 நிமிஷம், வா போகலாம், போயிட்டு போனால் கழிச்சு கிளம்பலாம், இப்படி பேசுகிற மாதிரி தான் வருது அது. ஏன்னா நம்ம எங்கே புழங்குறோம், எப்படி வாழ்கிறோம், அதுதான் வருது. ஆமாம், இது அது வந்து ஒரு போலீஸோட என்கொயரி மாதிரி இல்லை.
சிங்கப்பூர்ல இந்த செயின் மேட்டர் வரைக்கும் நைட்டே போட்டிருந்தீங்களே.
அது கூட எங்கேயாவது வந்து மைண்டில் யோசிச்சதாக இருக்கும் ஒரு விஷயம். நம்ம வந்து சில நேரம் பார்த்தாச்சுன்னா அருணா கொடியெல்லாம் காணும்னு தேடிக்கிட்டு இருப்போம். பார்த்தாச்சுன்னா இப்போ பேண்ட்டோட போயிருக்கும். அது மாதிரிலாம் நடந்திருக்கும் எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு சீசன். ஏன்னா அது வந்து அருணா கொடி வந்து நீங்கள் என்னதான் பண்ணாலும் வந்து அது வந்து வெல்டே வைக்க மாட்டாங்க. அது உள்ளே வந்து ஒரு மெழுகு இருக்கும், அதை வந்து உருகி ஊற்றி தான் ஜாயின் பண்ணுவாங்க, அரக்கும்பாங்க. எனக்கு அந்த வேலையும் தெரியும், எனக்கு அந்த ஆசாரி மாதிரி செய்கிற வேலை தெரியும். ஸோ அந்த தொழிலை சொல்கிறேன் நான். ஸோ அந்த வேலை எனக்கு தெரியும். அது இப்போ என்னன்னா அது எனக்கே ஒரு நாள் கண்டிப்பாக கலந்துக்கும், எனக்கே ஒரு நாள். அது அது வெள்ளிங்கிறதுனால அது வந்து கலந்துக்கிட்டாலும் யாரும் ரொம்ப பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா வெள்ளிலாம் அப்போ வந்து கிராம் வந்து 12 ரூபாயில் இருந்தது, 20 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு. இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அப்படி தான் அரக்காதான் இருக்கும், வெல்டு இருக்காது. அது கன்ஃபார்மாக ஒருத்தர் காணாமல் போகும். பார்த்தாச்சுன்னா அது வந்து வேஷ்டியில் எங்கேயோ ஒருத்தர் மாட்டிக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா பேண்ட்டில் மாட்டிகிட்டு இருக்கோம். இது மாதிரி விஷயங்கள் தான் அதில் அது அப்போ நைட்டியில் தான் இருக்கும், போய் எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவர் போலீஸாக இருக்கிறதுனால அது ரொம்ப வியப்பாக இருக்காது நமக்கு. ஏன்னா அவரோட மூளை ஃபுல்லாகவே போலீஸ் மூளையாக தான் இருக்கும். எனக்கும் இந்த போலீஸு மேலே இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப, அந்த வேலைக்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டதுனால நிறைய அந்த கிரிமினல் பிரெயின் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஸ்கிரிப்ட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ இதில் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று மைண்டு போயிட்டே இருக்கும்.
ஆ.
ஸோ ஒரு ஒரு வேங்கையில் வந்து ஒரு ஒரு சாமானியன், ஒரு ஒரு சின்ன பையனாக தான் காட்டியிருப்பேன், ஒரு வாலிபன் பையன்.
ம்.
அவர் கூட நிறைய ப்ரில்லியன்ட் வேலைகள் நிறைய பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது அது ஒரு பெரிய ப்ரில்லியன்ட் மூவாக அது தெரியாது படத்தில்.
ம்.
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு, அந்த டைலாகு, அவங்க எடுக்கிற ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தெரியும் அவங்கள. நல்லா சில விஷயங்களை பொறுத்துட்டு நிற்கிறது சில பேருக்காக. இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு ஒரு நல்ல வெல் டோன்டு ஒரு கேரக்டராக அது ஆயிடுது அது.
ஆயிடுது. ஆமா.
ஆமாம், அது ஒரு ரவுடி கேரக்டராக இருந்தால் கூட சூர்யா வந்து நம்ம ஆறில் வந்து ஒரு ரவுடி கேரக்டர் தான்.
ஆமா.
பட் அவரும் ஒரு எத்திக்ஸ் பேசுவார்ல.
ஆமா.
சித்தி புருஷன் வந்து நம்ம அப்பனோட வயசு அதிகமாக கூட இருக்கும், அதுக்காக அவனை பெரியப்பானி கூப்பிட முடியாது, சித்தப்பா தான் கூப்பிடணும்னு ஏதோ ஒரு டைலாக் சொல்லுவார்.
ஆமா.
அதெல்லாம் வந்து அவனுக்கும் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஃபிலாசபி பேச முடியும். ஒரு பொண்ணை வந்து ஒரு நம்பி வந்த பொண்ணை வந்து போட்டு கொடுக்கக்கூடாதுடா, ஒரு ஒரு பொண்ணை வந்து நம்ம கூட வந்துச்சுன்னா அது வந்து ஒரு முறைடா, ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதில் அந்த பொண்ணை பேர் இழுக்கக்கூடாதுன்றது ஒரு முறை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ம். அதுலயே அவர் வந்து நீங்களாவது அண்ணன்னு உதட்டுல இருந்து தான் சொல்றீங்க, ஆனா நான் அடி வயிற்றுல இருந்து சொல்றேன்.
ம் அது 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 ஒரு விஷயம் சொல்லுவார்.
ஆமா.
யாருமே நான் என்னைக்குமே அண்ணனே அடி வயிற்றுல இருந்தாலும் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து வெறும் வாயில இருந்தாலும் சொல்லியிருக்கிறீங்க, நீ என்னை யாரும் தம்பியாகவே நினைக்கலன்னு ஃபீல் பண்ணுற இடங்கள்.
ம்.
அன்னைக்கு கூட யாரோ ஒரு ஐடியில் யாரோ மீட் பண்ணேன், அப்போ சொன்னார், நாங்கள் அடிக்கடி அவனா ஏதாவது இடம் விட மாட்டோம்னா துரோகம் துரோகம்னு 2 வரி சாங் அனுப்பிச்சி விட்ருவோம், நீ இவ்வளோ அந்த படத்தில் உள்ள சாங்கு, அதில் ஒரு சாங் இருக்கும் இல்லையா செகண்ட் ஹாஃபில். அதை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது அது ரொம்ப ஒரு ஆறில் வந்து அந்த டைலாக் வந்து அவ்வளோ ஒரு ரவுடியாக இருப்பார். கடைசியில் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து அவங்க உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும் சார், தங்கச்சி மாதிரி தான் அப்படின்ட்டு வருவார்.
ம்.
இதெல்லாம் அவங்க கூட வந்து இப்போ சொல்லும்போது ஏன் நம்ம பொண்ணுக்கிட்ட இவன் என்னடா போய் பேச போகிறான்னு தங்கச்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ம்.
நீ வந்து ரொம்ப பெரிய இது பண்ணிக்க ப்ரெஷர் ஆகிக்க வேணாம், நான் வேற ஒரு கண்டென்ட் தான் போயிட்டு பாரும்மா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் சுற்றாதீங்கம்மா, உலகத்திலே நீ நம்ப வேண்டிய எப்படி இழுத்து விட்டான் பார்த்தியா உன்னை, உலகத்திலே நீ நம்ப வேண்டியது அப்பா அம்மா மட்டும்தான், அவங்க தான் 100% நம்ப வேண்டியது சம்திங். இந்த மாதிரி ஒரு ஃபிலாசபியை தான் அந்த கேரக்டர் பேசிட்டு போகிற மாதிரி இருப்பேன். இப்போ வன்மமாக ஒரு விஷயத்த சொல்லுவார், என்னம்மா ஒழுங்கா அவன் புள்ள திருந்திடுறானா இல்லை ஏதாவது உடம்புல இருந்து ஒரு 5-6 கிலோ இறக்க வேண்டியிருக்குமா, எடுக்க வேண்டியிருக்குமா, அதாவது கையை காலை வெட்ட வேண்டியமா இருக்குன்றதே வந்து ஒரு 5-6 கிலோவை எடுக்க வேண்டியிருக்குமான்னு வேற மாதிரி ஒரு கணக்கு.
ம்.
அங்கேயே ஒரு அக்கௌண்டன்ட் வந்துடுவார்.
இந்த மாதிரி நீ கேட்குறதுனால அந்த ஃப்ளாஷ்பேக்கில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், இப்போ தாமிரபரணி, பூஜை, rathnam 8 வருஷம் கேப். ஸோ விஷால்கிட்ட நீங்க பார்த்த டிரான்சிஷன், அதே மாதிரி ஹரியோட டிராவல் இந்த 3 படத்துல எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, என்ன சேஞ்ச் ஆயிருக்கு?
என் சைடெலாம் எனக்கு ஒரு பெரிய சேஞ்செல்லாம் எனக்கு தெரியல. அதே வேலையை அதே இதை நான் வந்து கடமைன்னு பார்த்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பெரிய சேஞ்ச் இருக்காது. நான் என்னோடய படங்கள் நல்லா இன்றைக்கி அப்டேட்டடாக ஏதாவது பண்ணுறோமான்னு தான் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது கதை அமையுதா, அந்த கதையில் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ண முடிஞ்சிருதா, நல்ல வசனங்களை எழுதிட முடியுதா, ஏதாவது அப்டேட்ஸ் இருக்காப்பா, ஏதாவது பண்ண வேண்டியிருக்கா படத்தில், இந்த மாதிரி தான் நம்ம அவ்வளோதானே தவிர பெரிய சேஞ்ச் என்கிட்ட கிடையாது. விஷால்கிட்டையும் ரொம்பலாம் சேஞ்ச் கிடையாது. அவர் எப்போதுமே வந்து கூல் ஹீரோ தான். அவர் நல்லா ஜாலியாக வந்து வேலை செஞ்சுட்டு போகிறவர். ரொம்ப வந்து இந்த படத்தில் மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, அவர் அடுத்த படம் டைரக்ட் பண்ண போகிறதுனால ஒரு பர்டிகுலர் ஷெடியூலுக்கு அப்புறம், ஒரு 2 ஷெடியூலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டேரக்டர் உள்ள வந்துட்டார். அதனால் நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். அதை நான் பேசிப்பேன், அவர்கிட்டே சொல்லுவேன், நான் டைரக்டர் வேலை செய்கிறாரா, ஓகே ஓகே, பட் நல்லா இருக்கும் கேள்வி, எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ அது வந்து முன்னாடி அது கூட கேட்க மாட்டேன். ஏன்னா அது முதலே வந்து கதை கேட்கும் போதே ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்டுருவார். அதோட அவர் வந்து டோட்டலாக டைரக்டர் ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டு கூலாக வந்து ஆக்ஷன்னாக தான் அவர் சீரியஸாகவே ஆவார். அது வரைக்கும் சாதாரணமாக கேஷுவலாக தான் நின்றுருப்பார் அந்த மாதிரி. ஸோ இந்த படத்தில் அந்த சேஞ்ச் இருந்துச்சு. மற்றபடி கேரக்டராக அவர் எப்போதுமே ஒரே மாதிரி தான், எல்லாரையும் மதிக்கிறவர், எல்லாரையும் ரெஸ்பெக்டாக பிஹேவ் பண்ணுறவர்.
இப்போ விவேக் சார் வந்து முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னாரு, ஹரி வந்து அப்படியே எதிர்காத்துல ஓடி வர மாதிரி ஓடுவாரு, பரபரன்னு இருப்பாரு. அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோ பண்ணும்போது நீங்க இந்த பிசிக் இப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும், உங்க உருவத்தை இப்படி மாத்திக்கணும், இப்படி மோல்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இந்த படத்துல ரத்னம்ல இந்த படத்துல நீங்க பிசிக்கை மாத்த வேணாம், ஒரு நாளைக்கு 8 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி ரன்னிங் பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. இது அந்த ஸ்கிரீன் பிளேக்கு அது எந்த விஷயத்துல எதுக்காக அது ஒரு
இல்லை, அதுதான் கரெக்டாக நல்ல கேள்வி. என்னென்னா, உங்கள் ஃபிசிக் எனக்கு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இவன் don't care character. இவன் டெய்லி வந்து ஒர்க் அவுட் பண்ணி பக்காவாக வந்து அப்படியே கட்ஸோடெல்லாம் வந்து நிற்கிற கேரக்டர் கிடையாது. ஆனால் துரத்தி துரத்தி அடிக்கிறான்ல, அந்த மாதிரி தான் எல்லா ஃபைட்டும் வச்சுருக்கேன். நான் வந்து 8 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த 8 வந்து வந்து என்னென்னா, நான் மெயினாக டிஸ்கஷன்லேயே டிசைட் பண்ணுறது, இது ஒரு வெறும் ஃபைட்டாக இருந்துடக்கூடாது, இதில் வந்து ஒரு சேஸ் இருக்கணும். இந்த ஃபைட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஃபைட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ஓடி போய் ஒருத்தனை போய் பிடிக்கிறதுக்கு ஓடுறதோ, இல்லை இவர் யாரையோ காப்பாற்றுறதுக்கு ஓடுறதோ, இந்த மாதிரி ஒரு ஓட்டமும் நடையுமா அந்த விஷயம் இருக்கணும். ஸோ நடுவில் அடிதடிங்கிறது கம்மியாக வச்சா போதும் நம்ம. ஸோ முன்ன பின்ன நமக்கு ஒரு பெரிய ஒரு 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 சாலிடாக ஒரு ஃபுட்டேஜ் வேணும் இல்லையா, அது அந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிடணும். ஏன்னா கதை நம்மளை அப்படி தான் சொல்லுது. ஸோ வெறும் நின்று அடிக்கிற மாதிரி ஒரு 2 ஃபைட் இருந்தால் போதும். மற்றபடி எல்லாமே ஓடி ஆடி ஓடி அந்த மாதிரி இருக்கணும் போது ஹீரோவுக்கு வந்து ஓடி ஒருத்தனை துரத்தி பிடிச்சிக்கிட்டு குறுக்க வர்றவங்களாம் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் வச்சோன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் துரத்துட்டு இருந்தால் காலையிலேருந்து ஒரு டேக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடணும் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு ஷாட்டுக்கு எத்தனை டேக் போகும், அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் அத்தனை டேக்கும் ஓடணும். ஒரு 100 மீட்டர் கணக்கு வச்சாலே ஒரு 5 டேக் 6 டேக்குன்னா அதே 600 மீட்டர் ஆச்சு ஒரு ஷாட்டுக்கு. 20 ஷாட் 25 ஷாட்னு நினச்சி பாருங்கள், ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் மினிமம் ஓடி ஆகணும். ஸோ அதனால தான் நான் அதை சொன்னேன் அவர்கிட்ட. அவருடைய ட்ரெயினர் கூட பார்த்தேன், தம்பி ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, ஃபஸ்ட்டு டேவே கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கு. இது வந்து தொடர்ந்து 80 நாள் ஓட போகிறாரு அவர். நடுவில் என்னைக்கா ஒரு நாள் சீன் எடுக்கிற அன்னைக்கு ஓடாமல் இருப்பார். அதனால நீ வந்து சார் நாங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவோம், அது கிடையாது, ஓடுறதுக்கு ட்ரைனிங் கொடு ஹீரோவுக்கு.
ம்.
அங்கே வந்து அவருக்கு வந்து அது வந்து ஒரு சேலஞ்சிங் ஆகிடக்கூடாது, அது வந்து ஈஸியாகிடணும் அப்படின்னா ஓகே சார் பண்ணிடலாம். பார்த்தா அதுவும் மாஸ்டருங்கெல்லாம் பின்னி எடுத்தாங்க. நானாவது கொஞ்சம் நியாயம் பார்ப்பேன், ஒரு எந்த கட்டு கட்டு அவ்வளோதான் ஓட வைப்பேன் ஹீரோவை, ரொம்ப ஓட வைக்க மாட்டேன் நான். லென்த்தை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி தான் ஓட வைப்பேன். இங்கேருந்து இங்கே தான் வைப்பேன்னு சொல்லி உடனே கட் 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 கட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஓடுற ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு இது பர்ன் ஆகிட்டே இருக்கும், உடம்புல டயர்ட் ஆகிட்டு இருக்கும், நம்ம வேஸ்ட்டாக அதுக்கு ஓட விடணுன்ற மாதிரி. மாஸ்டருக்கு வந்து நல்லா வரணுன்றக்காக அந்த வெறியில ஐயோ எனக்கு மூச்சு முட்டும் ஓடும்போது அவர் துரத்திட்டு ஓடுறத பார்த்தா ஸோ அது அது வந்து நல்லா நடந்துச்சு அந்த ஃபைட். நீங்கள் ஃபைட்டை பார்க்கும்போது தெரியும் நீங்கள் எப்படி ஓடி இருக்காங்கன்னு வந்து பாருங்களேன் நீங்கள்.
நிச்சயம் சார், ஒரு டைரக்டர்ஸ் வந்து அவங்க விஷுவலைஸா என்ன பண்ணி ஷூட் பண்ணாலும் அதை என்ஹான்ஸ் பண்ணி லிஃப்ட் பண்றது ஒரு மியூசிக் டைரக்டர்.
ஐயோ.
ஸோ இந்த படத்துல டிஎஸ்பி அவருக்கு உங்களோட ஜேர்னில ஒரு 6வது படம்.
ம்
இந்த படத்துக்கு டிஎஸ்பியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன?
ம்
சாங்கா ரீ ரெக்கார்டிங்கா?
முதல்ல சாங்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெக்கார்டிங்க்கு முன்னாடியே சாங்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இதில் சாங்கே வந்து நாங்கள் வித்தியாசமாக பண்ணோம். இந்த படத்துக்கு வந்து மொத்த சாங்கே ஷூட் பண்ணி அதர் ஒன் சாங், அது அந்த அந்த சாங் வந்து சாங் சவுண்டோட ஷூட் பண்ண வேண்டிய டான்ஸ் பிட்டு. மற்ற சாங் எல்லாமே வந்து 5 சாங் 6 சாங் இருக்குது. பிட் சாங்கெல்லாம் சேர்த்து 7 இருக்குன்னு வச்சுக்கலாம். அது வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் மாண்டேஜஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஆனால் அப்போ கூட ஒரு மாண்டேஜ் சாங் கூட நமக்கு ஒரு சாங்கு சப்போர்ட்டுக்கு இருந்தால் அது வேறு மாதிரி தான் இருக்கும். பட் அவரோட பிஸி ஷெடியூலில் நான் அப்படி சொல்லிட்டேன். இல்லாட்டி அவரால் தேவையால் இந்த படமே பண்ண முடியாது. அவ்வளோ ஃபுல்லாக அவர் வந்து ஹிந்தி தெலுங்குன்னு நிறைய படங்கள், இப்போ தமிழ்லேயே பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நான் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக கொடுங்க, நான் ஷூட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு நான் போகும்போதே எல்லாம் ஷூட் பண்ணிட்டேன். ஷூட் பண்ணி அதை வந்து இளையராஜா சார் சாங் போட்டு, இசைஞானி சாங்கை போட்டு அவர்கிட்ட வந்து எடிட்டிங் ரூமில் கூப்பிட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் தான் அவர் எல்லாமே டியூன் பண்ணி பண்ணார். ஸோ அவருக்கு என்னென்னா நம்ம பாட்டு என்னவா வரப்போகுதுன்றதை காட்டிட்டேன் நான்.
ஓகே.
ஸோ அது இன்னும் வசதி. அதனால் பாட்டு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தினசாக வந்துருச்சு. இப்போ இன்னைக்கு கூட ஒரு சிங்கிள் நேற்று கூட ரிலீஸ் ஆகிருக்கு, நல்ல பேர். ஒரு அந்த சாங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் வரும். அதனால தான் அதை வந்து அந்த சாங் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய எமோஷ்னல் சீன்ஸ் எல்லாம் ஒரு 5 வரியை போட்டு ஒரு சாங்காக கன்வெர்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்துச்சு. ஏன்னா வெறும் மியூசிக்கலாக போகாமல் ஒரு 4 வரியோட போயிடலாம். ஆனால் அதனால தான் திவேகா சாரை மட்டும் நீங்கள் மட்டும் எழுதுங்க இந்த படத்தில். எப்போவுமே ஒருத்தர் 2 பேர் 3 பேர் கூட எழுத வச்சுருப்போம். இந்த படத்தில் அவர் மட்டும் எழுதிட்டேன். ஏன்னா த்ரூ அவுட் இது இந்த மூடு ட்ராவல் பண்ணும்.
இந்த மூடு டிராவல் பண்ணும்.
அப்புறம் எல்லார்ட்டையும் எல்லா கதையும் சொல்லிட்டு இவர் இப்படி எழுதியிருக்காரு, இந்த வரி அவர் யூஸ் பண்ணியிருக்காரு சொல்ல முடியாது. அதனால் ஒரே லிரிக் ரைட்டர் தான் நல்லது. அந்த மாதிரிலாம் பண்ணால் அதில் வந்து சாங்ஸ் ஃபஸ்ட்டு. இப்போது எல்லாம் இன்றைக்கி காப்பிலாம் வந்து பண்ணி ஃபஸ்ட் காப்பியெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா ரீ ரெக்கார்டிங் வந்து அப்படி பண்ணி வச்சுருக்காரு.
ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கணும்.
கிளப்பி எடுத்துட்டார். ரெக்கார்டிங் வந்து இந்த படத்துக்கு வந்து நானே ரீரெக்கார்டிங்க்கு நிறையா கேப் விட்டு கட் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய விஷயம். நானே கொஞ்சம் மாறி தான் இது பண்ணேன். அதை வந்து அழகாக யூட்டிலைஸ் பண்ணி அவ்வளோ அப்படி நான் தான் சொன்னேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே, இல்லை ஒரு வாரம் இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு வருஷன் பார்த்தேன் ரீரெக்கார்டிங். பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், 20 சாங்க்கு கம்போஸ் பண்ண மாதிரி இருக்குது, அநியாயம் பண்ணி வச்சுருக்கிறீங்க வா அப்படின்ட்டு போனேன். வேறு எதுவுமே சொல்லலை நான். ஏன்னா அப்படி இருந்துச்சு, ஒன்று ஒன்றும் தனித்தனியாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. ஸோ தேவி வந்து நமக்கு வந்து என்றைக்குமே நம்மளோட டிலைட்டு தான். இந்த படத்தில் வந்து அவர் என்ன ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டார். கதை கேட்ட நாள்லேருந்து எனக்கு வந்து ரொம்ப என்ன வந்து எனக்கு என்ன எத்தனை படம் பண்ணாலும் யாராவது பாராட்டுறதோட என்கரேஜ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கரெக்ட்.
பாராட்டுன்றது ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்க முடியாது அவங்க மூஞ்ச. என்கரேஜ் பண்ணுறவங்கள பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார் அவர். Sir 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 single shot தான் சொன்னீங்க சார், அதை எடுத்துருங்க சார், அப்படி எடுத்துருங்க, விட்டுறாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் இதுவே கிடையாது. இது மாதிரி நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் சொன்னீங்க, அது வந்து மேக்ஸிமம் எலிவேட் பண்ணியிருந்தா will blast it ரெக்கார்டிங்கில்.
Super.
இந்த மாதிரிலாம் வந்து ஏன்னா அந்த பாட்டுக்கும் கதைக்குமே ரொம்ப ரிலேட்டடாக இருக்கும். அதனால தான் என்னால் வந்து வித்தவுட் சவுண்டே ஷூட் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா பாட்டு போட்டு தான் ஷூட் பண்ணுற மாதிரி டான்ஸ் பிட்டு கிடையாதுங்க.
கரெக்ட்.
எல்லாமே வந்து அப்படியே ஒரு வேறு மாதிரி ஒரு அட்டாச்சாக இருக்கும் மியூசிக் கூட. அண்டு சிங்கிள் ஷாட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த ஸ்க்ராட்சாக இருக்கிற சீசன்லேயே அது ரொம்ப எடுத்துகிட்டு வந்த அந்த ரா ஃபுட்டேஜை அவர்கிட்ட போட்டு காட்டினேன். அன்னையிலேருந்தே அவர் வந்து அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மியூசிக் பண்ணிடணும். ஏன்னா இதை விட ஒரு பிரம்மாண்டமான ஷாட்லாம் நான் பார்த்துருக்கேன், ஹாலிவுட் ஃபிலிம்ஸ்லேயும் நம்ம இந்தியன் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு ரியல் சிங்கிள் ஷாட், அது ஸ்டிச் பண்ணி அதுவே கஷ்டம்தான். பட் அதெல்லாம் சொன்னார் அவர்.
கஷ்டம் தான்
அதெல்லாம் பிரம்மாண்டமாக பார்த்துருக்கேன் சார். இது இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே வச்சு நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இது நம்மளுடைய பெரிய யூஎஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுவார் நல்லா.
சார். இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டர், இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தா இன்ஸ்டன்ட்லி கார்த்திக் சுப்புராஜ்னு ஒரு டைரக்டர். ஸோ உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
அதான் உங்களுக்கு கார்த்திகேயன் சந்தானம் தான் ப்ரொடியூசர். ஆனால் அந்த அந்த கம்பெனிக்குள்ளே ஸ்டோன் பெஞ்சுக்குள்ளே அவரும் ஒரு அங்கத்தினராக இருக்காருங்கிறது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிரேடு மாதிரி தான் இருந்துச்சு.
ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சந்தானம் கார்த்திக்.
நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். யாராவது ஒரு டைரக்டரு வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு படம் கொடுக்குறாரு, அந்த கன்சர்னுக்குள்ளே அவர் இருக்காருன்றது வந்து கேபி சார்கிட்ட 2 படம் பண்ணியிருக்கேன், டி ராமாராவ் சார் அருள் பண்ணியிருக்கேன், அது மாதிரி சரண் சார்கிட்ட படம் பண்ணியிருக்கேன், துர்ராய் சாரே வந்து ஒரு டைரக்டரு ஃபஸ்ட்டு படம் கொடுத்தவர். இந்த மாதிரி நான் ஏஎம் rathnam சார் படம் பண்ணியிருக்கேன், அவரும் ஒரு டைரக்டரு. இப்படி நான் பண்ண இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒன்று ஒன்றும் பாருங்கள், ஒரு ஒரு பெரிய டெக்னீஷியன்ஸ்கிட்டே பண்ண அது எனக்கு ஒரு பெரிய ஒரு. அது மாதிரி தாமிரபரணி பண்ணது வந்து விஜயா ப்ரொடக்ஷன்ஸில்.
ஆமாம்.
அவங்களுடைய இதே வேறு லெவல் அது.
பாரம்பரியமே இருக்கு.
ஆமாம். அதே மாதிரி இப்போது சிங்கம் பண்ணேன் ஞானவேல் ராஜா சார் கூட. அவர் வந்து எனக்கு அவார்டு கொடுத்த மாதிரி 3 படம் கண்டினியூஸாக பண்ணியிருக்கானுங்க அவர் கம்பெனிலேயே. சிங்கம், சிங்கம் 2, சிங்கம் 3 எல்லாமே அங்கே பண்ணியிருக்கேன்.
சிங்கம், சிங்கம், சிங்கம்.
ஸோ இப்படி நமக்கு தொடர்ந்து வேலை கொடுக்குறாங்கன்றதே வந்து சரி, அப்போ நம்ம அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நம்ம கரெக்டாக நடந்திருக்கோம், இல்லை நமக்கு அது நல்லா அந்த அலைவரிசை ஒத்து போயிருக்கு அப்படி தானே நம்ம அர்த்தமாக எடுத்துப்போம். ஸோ அந்த மாதிரி சொல்லலாம்.
உங்களோட இந்த டிராவல் சக்சஸ் டிராவல்ல பிரியன் சார் எப்படி எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
பெரிய மிஸ்ஸிங் அதெல்லாம் வந்து அது வந்து இழப்பு இழப்பு தான், அவ்வளோதான். அது நிறைய அது அந்த இது வந்து ஃபில்லப்பே பண்ண முடியாது அந்த இடத்த யாராலும். அது ஒரு பிரதர் தான். நமக்கு என்னடா இவ்வளோ பெரிய கஷ்ட காலம்லாம் இவ்வளோ சீக்கிரம் வருமா நமக்கு, அவர் இல்லாத நமக்கு அவ்வளோ பெரிய கஷ்ட காலம் இப்படிலாம் வருமான்ற அளவுக்கு தான் இருந்துச்சு.
கூட இருந்தது.
ரொம்பவே மறக்க முடியாத ஒரு பெயின். என்னைக்கு அவரை பற்றிலாம் 2 நாளைக்கு ஒரு தடவை பேசாமலே இருக்க முடியாதுன்ற மாதிரி தான். எவ்வளோ நாள் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் நான். வீட்டில் இருந்ததோட அவர் கூட இருந்த நாட்கள் தான் அதிகமாக இருக்கும்.
17 படத்துல 14 படம் அவர் கூட பண்ணிருக்கீங்க.
14 படம் அந்த ஜேர்னி ஃபுல்லாகவே வந்து நாள் கணக்கில் மணிக்கணக்கில் அவர் கூடயே லொக்கேஷன் பார்க்குறது, எத்தனை ஃபாரின் ட்ரிப்ஸ், எவ்வளோ லோக்கல் ட்ரிப்ஸ், எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம், எத்தனை போர்ட்டில் வந்து ஏர்போர்ட்டில் வந்து வெயிட்டிங்கில் உட்காந்து எவ்வளோ கதைகள், எத்தனை தடவை ஃப்ளைட்டு பக்கத்தில் உட்காந்து கதைகள் பேசிக்கிறது, க்ரியேட்டிவாக உள்ளே வருவார்.
ஆமா
இவன் நீங்கள்லாம் திருந்தே மாட்டீங்கன்னு திட்டு போவார். ரொம்ப ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கமர்ஷியலாக வச்சுட்டா அவர் ஒரு டேஸ்டான கேமராமேன் தான்.
ஆமா ஆமா.
ஆனால் என் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு கமர்ஷியலாகவும் விஷயங்களை ரசிப்பாரே தவிர ரொம்ப டேஸ்ட்டாக எடுக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் பிகினிங் படங்கள்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். சேரன் சார் கூடலாம் சேர்ந்து நல்ல நல்ல படங்கள். ஸோ நீங்களாம் திருந்தே மாட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லி திட்டு போவார். இப்படி ஒரு பயங்கரமாக இருக்கும். வண்டி நான் தான் ஓட்டுவேன். ஒரு சீசனுக்கு ஃப்ரண்ட்டில் உட்காருவார், அப்புறம் பின்னாடி உட்காந்துருவார். உங்களால் இடம் வண்டி ஓட்டுறாரு, பின்னாடி உட்கார முடியலன்ட்டு. எவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண வண்டிக்குள்ளே தான் பேசி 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 எல்லாம் மறக்க முடியாது.
சார், பொதுவாக உங்களோட விளம்பரங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ல தந்தியில வந்து ஒரு சின்ன ஆட் வரும், 2 காலம் 10 சென்டிமீட்டர். அதுலயுமே படத்தை ஒர்க் பண்ண அத்தனை technicians, assistant directors, office boy வரைக்கும் போடுற சிஸ்டம் வந்து டே ஒன்ல இருந்து அது மெயின்டைன் பண்றீங்க. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் ரீசன் இருக்கு?
எல்லோரும் வேலை செய்கிறாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ன்றவங்க நாளைக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு ப்ரொடியூசர் அந்த கதை ஓகே, நாளைக்கு காலைலன்னா நாளைக்கு காலைல டைரக்டர், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இவ்வளோதான் டைமிங். மற்றபடி அவங்க எல்லாருமே ஒரு டைரக்டராக தான் நான் ஒர்க் பண்ணுவேன். அப்படி தான் அந்த கெத்தோடு தான் நான் வேலை செஞ்சேன். நம்மளும் ஒரு டைரக்டர் தான்டா அந்த படத்தில், குறைந்த பொறுப்புள்ள ஒரு டைரக்டர் அப்படி வச்சுக்கலாம்.
கரெக்ட்.
இப்போ வந்து என்ன நினைக்கிறது, அதிக பொறுப்புள்ள ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இப்போ அப்படிதான் நினச்சிக்கிறது.
ஆமா.
என் டேரக்டர்லாம் வந்து மணி சாரும் சங்கர் சார் இருக்கிற இந்த பூமியில் வந்து நானும் ஒரு டைரக்டர்லாம் கெத்தாலாம் யாரும் தெரியலாம் முடியாது. என்ன சொல்கிறீங்க? எத்தனை வருஷமாக வந்து ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு செஷன் மாறுது அப்படியே.
ஆமா.
அன்னைக்கு கேபி சார், பாரதிராஜா சார் வந்து அப்படி ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது மணி சார் எப்படி இன்றைக்கும் வந்து ஒரு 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 விஷயத்தை போட்டாருன்னா எப்படி வைரல் ஆகுது பார்த்தீங்களா?
யூத்தா திங்க் பண்றாரு.
இப்போ கமல் சார் கூட வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஏய் என்னடா இப்படி பண்ண, இதுதான்.
தக் லைஃப்.
ஸோ அவங்களே அமைதியாக இருக்கும். நம்ம அதிக அதிக பொறுப்பு உள்ள ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அவங்க பொறுப்பு கொஞ்சம் கம்மியாக உள்ள, அதனால தான் நான் அவங்கள வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காம, தப்புகள் நடக்கும், ஏதோ ஒரு விஷயம், நான் தப்பு பண்ணுறதெல்லாம் கவலைப்பட மாட்டேன். எதுவுமே பண்ணாமல் இருந்தால் கவலைப்படுவேன். நான் சொல்ல, நீ ஒரு பொருளை கீழே போட்டு உடச்சேன்னா தெரியாமல் நான் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த பொருளை தூக்காமலே நீ இருந்தேன்னா எனக்கு கோபம் வரும். அட்டன் பண்ணு நீ வேலையை, try to say something, try to do something.
ஆ.
நீ சொல்கிறது வந்து கரெக்டாக இல்லாமல் கூட இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கு உனக்கு கடி கூட உணரலாம், நீ தப்பாக சொல்கிறேன். அந்த கடியெல்லாம் வந்து உன்னோட வளர்ச்சிக்கு பின்னாடி போய் கூட என்னை போய் திட்டிக்கோ உன் ஃப்ரெண்டுக்கிட்ட. எங்கள் டேரக்டர் ஒரு சரி கிறுக்கன் எப்போ பார்த்தா கடிச்சிட்டே இருப்பா, திட்டிக்கோ. உன் ஆறுதலுக்கு கெட்ட வார்த்தை கூட போட்டு திட்டிக்கோ, முன்னாடி திட்டாத. நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்போம். நான் ஒன்றும் திட்டுறேன்ல, நீ என்னை பின்னாடி போய் திட்டிக்கோ. இதெல்லாம் இப்படி தான் பேசுவேன் நான். எதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு யதார்த்தமாக அவங்கள வந்து, ஆனால் எனக்கு வந்து அட்டன் பண்ணணும் வேலையை வந்து நீ வந்து முயற்சி பண்ணணும். பயந்துக்கிட்டு இருக்க கூட யாருக்கு பயம்?
ம்.
மனுஷனுக்கு வந்து எதுக்கே பயப்படணும்? உயிருக்கு பயப்படணும், இல்லைன்னா மானத்துக்கு பயப்படுங்க. மானமும் உயிரும் எங்கேருந்து எங்கேயும் போக போகிறது கிடையாது.
கரெக்ட்.
யார் யார்கிட்டருந்து வாங்க போகிறது கிடையாது. வேலைக்காக தான் சண்டை போடுறோம். ஒருத்தர் ஒருத்தர் கடினமாக பேசிக்கிறோம். ஸோ தைரியமாக வேலை செய்யலாம், தைரியமாக பண்ணு. தப்பாகிறத பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. பண்ணாமல் இருந்தால் தான் எனக்கு பிரச்சனை. ஏன்ப்பா அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க, எடுத்து தூக்கி கடாசுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். கடாசும் போது உடஞ்சி கூட போட்டோம், அது பிரச்சனை இல்லை. என்ன சொல்லு?